வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் என்னும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு Christ வின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் வேதாகமத்திலிருந்து ஆச்சரியமான தலைப்புல படிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கும் நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான தகவலை படிக்க போறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாம். மாதவன், இந்த நாள்ல வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான தகவலை படிக்க போறோம்?
வேதாகமத்தை சுவாரஸ்யமாக தியானிப்பது எப்படி என்ற தொடரில் இன்றைக்கு நாம் வேதாகமத்தில் மூன்று முக்கிய அடிமைத்தனங்கள் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம்.
ம் சரி. ம் ம்
ஆஹ் இதுல வேதாகமத்துல அடிமைத்தனத்தில் மக்கள் இருந்ததாக அநேக நிகழ்வுகள் பதிவு செய்யப்பட்டு இருக்குது.
ம் சரி.
அதுல ரெண்டு மிகவும் முக்கியமான நிகழ்வு பதிவு செய்யப்பட்டதை பார்க்க முடிகிறது.
ம் சரி.
ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம பார்க்க போறோம்.
ம்
ஒவ்வொரு அடிமைத்தனத்தையும் ஒரு போட்டோ எடுக்க போறோம்.
சரி.
இந்த புகைப்படத்தெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து ஆண்டவர் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார் என்பதை நம்ம பார்க்க போறோம்.
சரி, கண்டிப்பா.
பார்க்கலாமா? நிச்சயமா.
ம் ம் சரி.
முதலாவது அடிமைத்தனம் லொகேஷன் எங்க அப்படின்னா, எகிப்தில் இஸ்ரவேல் மக்கள் அடிமையாக இருந்தார்கள்.
ம் சரி.
யாருக்கு கீழே அடிமையா இருந்தாங்க அப்படின்னா, எகிப்தின் ராஜா பார்வோனிடத்தில் அடிமையா இருந்தாங்க.
ம் சரி.
எத்தனை வருஷமா அடிமையா இருந்தாங்கன்னா நானூறு வருஷமா அடிமையா இருந்தாங்க.
ம் சரி.
இப்படி நானூறு வருஷமா எகிப்துல பார்வோன் ராஜாவுக்கு அடிமையா இருந்த மக்களை மீட்பதற்கு மோசே வருகிறார்.
சரி. ம் சரி.
அவர்களை மீட்டு கானான் தேசம் சேர்ப்பதை பார்க்க முடிகிறது.
ம் சரி.
இதுதான் முதலாவது அடிமைத்தனம். இது ஒரு போட்டோ எடுக்கலாமா?
ம் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
சரி.
இப்போ இரண்டாவது அடிமைத்தனத்தை பற்றி நாம பார்க்க போறோம்.
சரி.
இந்த இரண்டாவது அடிமைத்தனத்தை பார்த்தீங்கன்னா, லொகேஷன் பாபிலோன்.
ம் சரி.
இஸ்ரவேல் மக்கள் கானான் தேசத்தில் இருக்கும்போது ஆண்டவருக்கு விரோதமாக பிரியமில்லாத காரியங்களை செய்து பாவங்களை செய்து ஆண்டவரை விட்டு வழிவிலகி போனதுனால பாபிலோனுக்கு அடிமையாக கொண்டு செல்லப்பட்டாங்க.
ம் ம் சரி. ம் சரி. சரி.
பாபிலோனுக்கு ராஜாவாக இருந்தவர் நேபுகாத் நேச்சார்.
ம் சரி.
இந்த பாபிலோன்ல எழுபது வருடமாக அடிமையாக இருந்தாங்க.
ம்
இந்த எழுபது வருட அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேல் மக்களை யாரு மீட்டாங்க அப்படின்னா, பெர்ஷியாவின் ராஜாவாகிய கோரேஸ் தான் என்ன பண்ணாருன்னா, பாபிலோன் ராஜாவை வீழ்த்தி இந்த இஸ்ரவேல் மக்களை அடிமைத்தனத்தில் இருந்து விடுவித்தார் என்று வேதத்தில் வாசித்தா தெரியும்.
ம் சரி. ம் சரி.
பிற்பாடு செருபாபேல் என்ற தலைவனுக்கு கீழாக பாபிலோனிலிருந்து எருசலேமுக்கு கானான் தேசத்துக்கு மறுபடியும் இஸ்ரவேல் மக்கள் சென்றதாக வேதாகமத்தில் பதிவு இருக்கிறது.
ம் சரி. ம் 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 சரி. ம் எடுத்துக்கலாம்.
இதோ ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம்.
ரெண்டு புகைப்படத்தையும் ஒப்பிட்டு பார்க்கலாமா?
நிச்சயமா.
ஒன்று எகிப்தில் இருக்கக்கூடிய அடிமைத்தனம், மற்றொன்று பாபிலோனில் இருக்கக்கூடிய அடிமைத்தனம்.
ம்.
எகிப்துல நானூறு வருஷம் அடிமையா இருக்கிறாங்க, இங்க எழுபது வருஷம் அடிமையா இருக்கிறாங்க.
ம். சரி.
இங்கே ராஜாவா யார் இருக்கிறாரு? பார்வோன் ராஜாவா இருக்கிறாரு.
சரி.
இங்கே பாபிலோன்ல நேபுகாத்நேச்சார் ராஜாவா இருக்கிறாரு.
ம்.
இங்கே மோசே விடுதலையின் நாயகனாக வந்து விடுவிக்கிறார்.
ம்.
இங்கே கோரேஸ் ராஜா விடுதலையின் நாயகனாக வருகிறார். பிற்பாடு அவர்களை கானான் தேசத்துக்கு அழைத்து கொண்ட விடுதலை நாயகன் யார் என்றால் செருபாபேல் என்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
ரெண்டு அடிமைத்தனத்தின் புகைப்படம் உங்க மனசுல பதிஞ்சிருச்சா?
ஆமா.
இப்ப இந்த இரண்டு விஷயத்தையும் ஆண்டவர் ஏன் வேதத்துல வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இதனுடைய ஆவிக்குரிய பாடத்தை புரிந்து கொள்ளணும்.
சரி. ம். ம்.
அதுக்கு மூணாவது வரைபடம் ஒன்று நான் உங்கள் மனதில் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
சரி.
அது என்ன அப்படின்னா, லொகேஷன்.
ம். ம்.
எந்த ஊர்ல அடிமைத்தனம் இருக்குதுன்னா பூமி என்று வைத்துக் கொள்ளுங்க.
சரி.
இந்த பூமியின் ராஜாவாக இருக்கக்கூடிய நபர் யார் என்றால் சத்துருவாகிய சாத்தான்.
ம். ம். ம்.
அவனை ஆண்டவராகிய இயேசு Christ வே உலகத்தின் அதிபதி என்று சொல்லியிருப்பதை பார்க்க முடிகிறது.
சரி. ம்.
அப்ப இந்த சாத்தானுக்கு கீழாக இந்த பூமியிலே பலர் அடிமைப்பட்டு இருக்கிறாங்க.
ம். சரி.
யாரெல்லாம் பாவம் செய்யறாங்களோ அவங்க எல்லாரும் சாத்தானுக்கு கீழாக அவனை தன்னுடைய அதிபதியாக ஏற்றுக்கொண்டு அந்த அடிமைத்தனத்தில் அந்த நுகத்தடியில் இருப்பதை பார்க்க முடிகிறது.
ம். ம். சரி.
இப்போ மற்ற அடிமைத்தனத்தில் இருக்கும்போது மீட்பதற்கு ஒரு மீட்பர் வராரு.
சரி. ஆமா.
மோசே மீட்பரை போன்று வருகிறார்.
ஆமா.
அதற்கு பிற்பாடு கோரேஸ் ராஜா பாபிலோனை வீழ்த்துவதற்கு மீட்பர் போன்று வருவதை பார்க்க முடிகிறது.
சரி.
இப்போ இந்த சாத்தானுடைய சாம்ராஜ்யத்துக்கு கீழே பாவத்துக்கு அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடியவர்களை மீட்க ஒரு மீட்பர் இந்த பூமிக்கு வந்தார்.
ம். சரி.
அந்த மீட்பர் தான் ஆண்டவராகிய இயேசு Christ.
ம்.
அந்த மீட்பர் அந்த உலகத்தின் அதிபதிக்கு கீழாக பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆத்மாவையும் அவரால் விடுவிக்க முடியும்.
ம். சரி.
அது நிதர்சனமான உண்மையா இருக்குது.
ம்.
அந்த ஆத்மா அந்த பாவத்திலிருந்து விடுதலையாக வேண்டும் என்று தன் மன விருப்பத்தை தெரியப்படுத்தும் போது ஆண்டவர் அந்த ஆத்மாவை முழுமையாக விடுவிக்க கூடும் என்பதே இந்த புகைப்படங்கள் மூலமாக நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடமாய் இருக்கிறது.
சரி. ஆமென். ம்.
இதன் மூலமாக நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய மற்றொரு காரியம் என்னன்னா, நாம பல வருடங்களாக சில பாவ அடிமைத்தனத்துக்கு இருக்கலாம்.
சரி. ம். ஆமா.
பத்து வருஷமா எனக்கு இந்த கெட்ட பழக்கத்தை விட முடியல, இருபது வருஷமா இந்த தீய பழக்க வழக்கம் எனக்கு மட்டும்தான் தெரியும்படி எனக்குள்ள இருக்குது, பல மாதங்களாக நான் இவ்விதமாக தவறான காரியங்களில் அடிமைப்பட்டு இருக்கிறேன்.
ம். சரி. ம். ம்.
இப்படி மாதங்களாக நாம் பாவத்தில் அடிமைப்பட்டிருந்தாலும் வருடங்களாக பாவத்தில் அடிமைப்பட்டிருந்தாலும் ஆண்டவர் நிச்சயமாக
சரி. ம்.
ம்.
நானூறு வருட அடிமைத்தனத்திலிருந்து மீட்ட தேவன், எழுபது வருட அடிமைத்தனத்திலிருந்து மீட்ட தேவன், பல மாதங்கள் பல வருடங்கள் அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடிய, பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடிய நம்மையும் அவருடைய திரு ரத்தத்தினாலே அவருடைய தியாகத்தினாலே மீட்க முடியும் என்பதே இந்த புகைப்படங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆவிக்குரிய பாடமாய் இருக்கிறது.
சரி. ம். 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 சரி.
இதை வெளிப்படுத்தும்படியான ஒரு வசனத்தை வாசிக்கட்டுமா?
நிச்சயமா.
யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வாக்கியம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாய் இருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். முப்பத்தி ஆறாம் வாக்கியம். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். இந்த வசனம் நமக்கு தெளிவா இரண்டு காரியங்களை சொல்லுவதை பார்க்க முடிகிறது.
சரி.
பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாய் இருக்கிறான் என்பதை பார்க்க முடிகிறது.
அடிமையா இருக்கிறான். ம். சரி.
நாம் எல்லோரும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறோம்.
ம்.
பாவத்துக்கு அதிபதி சாத்தானுக்கு அடிமையாக இருக்கிறோம்.
சரி.
நம்மை யாரால் தான் மீட்க முடியும் என்றால் குமாரன், பரலோகத்திலிருந்து இறங்கின தேவகுமாரன், மனுஷகுமாரன், ஆண்டவராகிய இயேசு Christ விடுதலை ஆக்கினால் நிச்சயமாய் விடுதலையாவீர்கள் என்று வேதம் கூறுகிறபடி நாம் அனைவரும் பாவ அடிமைத்தனத்தில் இருக்கிறோம்.
ம். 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 சரி.
நம்மை மீட்க வந்த விடுதலை நாயகன் ஆண்டவராகிய இயேசு Christ ங்கிறத நாம் புரிந்து கொள்ளலாம்.
ம். சரி.
யாரெல்லாம் பாவ அடிமைத்தனத்தில் இருக்கிறோமோ இன்றைக்கு நம் மனதை திறந்து ஒப்பு கொடுத்தால் அவர் நம்மை விடுதலையாக்க விடுதலை நாயகன் காத்து கொண்டிருக்கிறார்.
ம். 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 சரி. ம்.
மோசே விடுதலையாக்கினது போல அவர் நம்மையும் விடுதலையாக்குவார்.
சரி.
கோரேஸ் பாபிலோனிலிருந்து விடுதலையாக்கினது போல நம்மையும் அவர் பாவத்திலிருந்து விடுதலையாக்குவார் என்பதே இந்த மூன்று புகைப்படங்களும் நம் வாழ்வுக்கு கற்றுத்தரும் ஆவிக்குரிய பாடமாய் இருக்கிறது.
ம். சரி. ம். ஆமென். ரொம்பவே ஒரு ஆச்சரியமான தகவல் சகோதரரே. ஒரு விடுவிப்பின் நாயகனை பற்றி இவ்வளோ அருமையாக வேதாகமத்துல ஒன்றிணைத்து அவர்களை பற்றி ஒரு ஆழமான சத்தியத்தை சொல்லி கொடுத்தீங்க. நம்மையும் விடுதலை செய்வதற்காக ஆண்டவராகிய இயேசு Christ காத்திருக்கிறார். நாமும் மனம் திறந்து இந்த முயற்சி எடுத்து ஆண்டவருக்குள்ளாக போவோம் என்ற சத்தியம் நிச்சயமாக பார்வையாளர்களுக்கு ஒரு ஊன்றுதலாக இருக்கும்ட்டு நான் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு வேதாகம ஆச்சரியங்கள் அப்படின்ற நிகழ்ச்சியில நாங்க உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.